பி எஸ் மித்ரனோட இயக்கத்துல கார்த்தி நடிப்புல உருவான திரைப்படம் தான் சர்தார். இந்த திரைப்படம் வந்துட்டு சூப்பர் ஹிட் அடிச்சதை தொடர்ந்து இப்ப பாகம் இரண்டுக்கான எல்லா வேலையும் போய்கிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் சர்தார் பாகம் ஒன்று பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி மாஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரியான தான் எடுத்திருந்திருப்பாங்க. அண்ட் அந்த கதைக்களத்துல வந்துட்டு டபுள் வேடம் பாத்தீங்கன்னா கார்த்தி வந்துட்டு நடிச்சிருந்திருப்பாரு. அண்ட் இப்போ வந்துட்டு பார்ட் டூவும் எடுக்கிறாங்க. இந்த நிலையில ஷூட்டிங் ஆரம்பிச்சு கொஞ்ச நாட்கள்லயே கார்த்திக் வந்துட்டு காலில் அடிபட்டுருச்சு. ஸோ நடிக்க முடியாத நிலை, அதனால அவரால் வந்துட்டு நடிக்கவும் முடியல. ஸோ இதை காரணமா வச்சு ஷூட்டிங்கை தள்ளி போட வேணாமே அப்படின்றதால இயக்குனர் வந்துட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா கார்த்தி நடிச்சிருக்கக்கூடிய போர்ஷன்ஸுக்கு டப்பிங்கை வந்துட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி பூஜையை போட்டு டப்பிங்கை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போட்டோஸ் தான் இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அவங்க ஷூட்டிங்க்கு வரல, இவங்க ஷூட்டிங்க்கு வரல அப்படின்னு ஷூட்டிங்கை தள்ளி தள்ளி போட்டுட்டு இருப்பாங்களே தவிர அடுத்த கட்டமா என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. பட் இந்த இயக்குனருக்கு மட்டும் கொஞ்சம் அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்ததா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு ஷூட்டிங் ஒரு பக்கம் போட்டோம், அவர் வரலன்னா என்ன, அவரோட அந்த போர்ஷன்ஸ் முடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு டப்பிங்கை வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ டப்பிங் பேசிட்டு இருக்காரு நம்ம நடிகர் கார்த்தி. அண்ட் சர்தார் திரைப்படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழ் சினிமா எப்படி நம்ம இயக்குனர் சங்கரை வந்துட்டு பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு கொண்டாடிட்டு வராங்களோ அதே மாதிரி தான் தெலுங்குலையும் வந்துட்டு ஒரு இயக்குனர் இருக்காரு. அவரை தான் வந்துட்டு கொண்டாடிட்டு வராங்க. யார் அது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், rajamouli தான். ஸோ ராஜமௌலியோட பனிரெண்டு திரைப்படங்களும் வந்துட்டு சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய Baahubali one, Baahubali two, R R இந்த திரைப்படங்கள்லாம் வந்துட்டு அவருக்கு வேற மாதிரி வெற்றி கொடுத்த திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலையில அவர் அடுத்ததா பாத்தீங்கன்னா மகேஷ் பாபுவை வச்சு ஒரு படம் வந்துட்டு இயக்கிட்டு வராரு. இதுல நாயகியா நடிகை PriyankaChopra வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. ரீசெண்ட் டைம்ல தான் படப்பிடிப்பு வந்துட்டு ஒடிசால தொடங்குனுச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு கதைக்களம் ராமாயணம் கதையில ராம் அப்புறமா லக்ஷ்மணனை காப்பாற்ற அனுமான் சஞ்சீவி மலையை தூக்கி வந்த கதையை மையப்படுத்தி தான் வந்துட்டு எடுக்கிறாங்களாம். அண்ட் அதே சமயம் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ஆயிரம் கோடி பட்ஜெட்ல வந்து உருவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரம் கோடி பட்ஜெட்ல உருவாகக்கூடிய இந்த திரைப்படம் மகேஷ் பாபு வச்சு எடுக்கிற திரைப்படம் எவ்வளவு வசூல் பண்ணுன்னு நினைக்கிறீங்க? நடிகர் இயக்குனர்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் பன்முகங்களை கொண்டு ஒருத்தராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நம்ம நடிகர் தனுஷ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தனுஷோட இயக்கத்தில் ரீசெண்ட் டைமில் வெளியான திரைப்படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அவரோட இயக்கத்தில் இட்லிக்கடை திரைப்படம் வந்துட்டு ரெடியாகிட்டு வருது. ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகியிருந்த இந்த ஒரு திரைப்படம் இப்போ தள்ளி போடப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா இவரோட குபேரா திரைப்படமும் வெளியாக போகுது. இதுக்கிடையில அவர் பார்த்தீங்கன்னா பாலிவுட்ல தேரே இஷ்க் மெயின் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. இந்த திரைப்படத்துல அவருக்கு ஜோடியா பாத்தீங்கன்னா நடிகை கீர்த்தி சனோன் வந்து நடிச்சிட்டு வராங்களா. அவங்க ஒரு நிகழ்ச்சியில தனுஷ் கூட நடிச்சிருக்கிறது குறித்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. நான் தனுஷோட ஜோடியா நடிக்கக்கூடிய இந்த படத்தோட ஷூட்டிங் டெல்லியில வந்து நடந்துட்டு இருக்கு. நான் இந்த படத்துல இது வரைக்கும் நடிக்காத ஒரு கதாபாத்திரத்துல தான் நடிக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம தனுஷ் கூட நடிக்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அவர் கூட முதல் தடவையா தான் நடிக்கிறேன், ஆனா அந்த மாதிரி இல்ல, ரொம்ப ஜாலியா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நடிகர் தனுஷ் உங்க யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.